மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு தீப ஒளி திருநாள் பரிசு. அமைச்சரின் மனிதநேய செயல் குவியும் பாராட்டுகள். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் தீப ஒளி திருநாளை முன்னிட்டு மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு அன்பு கரங்கள் திட்டம் மூலம் பயன்பெறும் மாணவர்களுக்கும் மறக்க முடியாத நாளாக மாற்றியுள்ளார். அமைச்சர் கீதா ஜீவன் தன் வடக்கு மாவட்டமான தூத்துக்குடி, விளாத்திக்குளம், கோவில்பட்டி உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகளில் தொடர்ந்து சுற்றுப்பயணம் செய்து கட்சியின் வளர்ச்சிப் பணிகளையும் அரசின் நலத்திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பணிகளையும் மேற்கொண்டு வருகின்றார். அதிலும் குறிப்பாக சமூக நலத்துறை அவரது தலைமையில் பல்வேறு மனிதநேய நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் தனது துறையில் அமைச்சர் கீதா ஜீவன் காலை உணவு திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மத்தியில் சிறப்பான வரவேற்பு பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தீப ஒளி திருநாளை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள லூசியா மாற்றுத்திறனாளிகள் இல்லத்தில் பயிலும் மாணவர்கள் மற்றும் அன்பு கரங்கள் திட்டங்கள் மூலம் பயனடைந்து வரும் மாணவர்கள் தீபாவளி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அமைச்சர் கீதா ஜீவன் ஏற்பாட்டில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் 10க்கும் மேற்பட்ட வாகனங்களில் தூத்துக்குடி நகரின் பிரபலமான ஹோட்டலுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்கு அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. அமைச்சர் கீதா ஜீவனும் குழந்தைகளுடன் அமர்ந்து உணவருந்தினார். இதனால் மாணவர்கள் அவர்களுடன் வந்த பெற்றோர்களும் மகிழ்ச்சியில் திளைத்தனர். பின்னர் அனைவரும் சென்னை சில்க்ஸ் ஜவுளி நிறுவனத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்கு மாணவர்கள் தங்கள் விரும்பியபடி தீப ஒளி திருநாளுக்கான புத்தாடைகளை தேர்ந்தெடுத்து பெற்றனர். அமைச்சர் கீதா ஜீவன் தாமே அவர்களுடன் சென்று ஆடைகள் தேர்ந்தெடுப்பதில் பங்கேற்றார். இதோடு மாணவர்கள் மட்டுமின்றி அவர்களுடன் வந்த பெற்றோர்களும் புதிய ஆடைகள் வழங்கப்பட்டன.
இதனைத் தொடர்ந்து அனைவரும் தூத்துக்குடி துறைமுக கடற்கரை பூங்காவிற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்கு மாற்றுத்திறனாளி மாணவர்கள் கடல் நீரில் தங்களின் கால்களை நனைத்து பரவசமடைந்தனர். அவர்கள் சிரிப்பும் உற்சாகமும் அந்த பகுதியை முழுவதும் ஒளிரச் செய்தது. பின்னர் தீப ஒளி திருநாள் சிறப்பாக பட்டாசுகள் மத்தாப்புகள் வெடித்து கொண்டாடப்பட்டது. இதனைக் கண்ட அனைவரும் உணர்ச்சியில் பொங்கினர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் கீதா ஜீவன் பேசுகையில், மாற்றுத்திறனாளிகள் பொதுவாக தங்களின் இல்லங்களில் இருந்து வெளியே வருவதற்கு சிரமம் அடைகிறார்கள். அவர்கள் மற்ற குழந்தைகள் போல தீப ஒளி திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என்பதற்காகவே இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்தோம். அவர்கள் விருப்பமான ஆடைகளை வாங்கிக் கொள்ளவும் வெளிநடப்பு அனுபவிக்கவும் வாய்ப்பளித்ததில் மகிழ்ச்சி அடைகின்றேன் என தெரிவித்தார்.
தூத்துக்குடி தொகுதியில் உள்ள அன்பு கரங்களில் பயனடைந்து வரும் குழந்தைகள், அதுபோல் நம்முடைய லூசியா ஹோம்ல உள்ள மாற்றுத்திறனாளி குழந்தைகளோட அந்த பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த தீபாவளி திருநாளை கொண்டாட வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டு அந்த பிள்ளைகளை அழைத்து சென்று இன்னைக்கு மதிய உணவு அவங்களோடு மதிய உணவு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டோம். எங்களோடு வந்த தன்னார்வலர்கள், அவங்களே பாதுகாவலர்கள், பிள்ளைங்க எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இப்போ வந்து நமக்கு சென்னை சில்க்ஸில் வந்து அவங்க ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு வேண்டிய புதிய ட்ரெஸ்ஸை வந்து எடுக்கிறாங்க. அதில் குறிப்பாக மாற்றுத்திறனாளி பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க இந்த இப்படி ஒரு வாய்ப்பு வந்தது. அதுபோல் அவங்க இந்த கடையில் உள்ள லிஃப்ட்டை, நாங்கள் லிஃப்ட்டை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி லிஃப்ட்டில் ஏறுறாங்க. அதுபோல் அந்த கண்ணாடியை பார்த்து மகிழ்வது அப்படி இது ஒரு அவங்களுக்கு பெரிய ஒரு புது அனுபவமாக இருக்குது. அதுபோல் அவங்க சொல்லியிருக்கிறது எங்களை பீச்சுக்கு கூட்டு போவீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதனால் கட்டாயம் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தப்பறம் பீச்சுக்கு போவோம்னு சொல்லியிருக்கோம். ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தப்பறம் எல்லா பிள்ளைகளோடய நாங்கள் பீச்சுக்கும் போயிட்டு கடைசியாக நம்ம மத்தாப்பெல்லாம் வெடிச்சிட்டு அதோடு இந்த கொண்டாட்டத்தை முடிக்கலாம்னு.
இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அன்பு கரங்கள் திட்டம் மூலம் பயனடைந்த மாணவியின் தாய் ஒருவர் நெகிழ்ச்சியுடன் கூறினார். அவர், எங்கள் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல எங்களுக்கும் புத்தாடைகள் வாங்கி அளித்தது எங்கள் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. எங்களின் குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் தீப ஒளி திருநாளை கொண்டாடுவதை பார்க்கும் பொழுது எங்கள் கண்களில் நீர் வழிந்தது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் அன்பு கரங்கள் திட்டம் எங்களின் வாழ்க்கையில் உண்மையான நம்பிக்கையை அளித்துள்ளது.
வந்து இன்னைக்கு அன்பு கரங்கள் மூலமாக வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து மு க ஸ்டாலின் ஐயா மூலமாக எங்களை ஆதரித்து இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு கூப்பிட்டு வந்தாங்க. எஸ்டிஆர் ஹோட்டல் கூப்பிட்டு போய் நல்லா சாப்பாடு பண்ணாங்க, ஜூஸ் எல்லாம் கொடுத்தாங்க. இப்போ சென்னை சில்க்ஸு கூப்பிட்டு வந்திருக்காங்க. கீதா ஜீவனம்மா கூப்பிட்டு வந்து எங்களுக்கு நல்ல ட்ரெஸ்ஸெல்லாம் நல்லா காஸ்ட்லியாக எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸ்டாலின் ஐயா நல்லா இருக்கணும். எங்களுக்கு நல்லபடியாக கீதா ஜீவன் அம்மா வந்து எங்கள் அன்பு கரங்கள் மூலமாக இன்றைக்கி எங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சாங்க. நன்றி.
இருந்து வரோம். சென்னையில வந்தோம். அது பீச்சுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டில் போனால் நல்லா இருந்துச்சு.
என்ன ட்ரெஸ் எடுத்திருக்க?
சட்டை, டவுசரு, அது கர்ச்சீப்பு. ஆ.
யார் வாங்கி கொடுத்தா?
டீச்சர், ஆமி சார்.
திராவிட மாடல் ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் நலமாக வாழ்வதற்காக பல்வேறு நலத்திட்டங்களை நடைமுறைக்கு வந்துள்ளன. அதில் அன்பு கரங்கள் திட்டம் ஒரு முக்கியமான மனிதநேய முயற்சியாக விளங்குகிறது. இந்த முயற்சிக்கு சிறந்த உதாரணமாக அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களின் இந்த செயல்பாடு சமூகத்தில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தீப ஒளி திருநாள் ஒளியால் மட்டுமல்ல, அன்பு, மனிதநேயம் மற்றும் நம்பிக்கை என்ற ஒளியாலும் பிரகாசப்படுத்திய இந்த நிகழ்வு மாற்றுத்திறனாளிகளின் மனங்களில் என்றும் நீங்கா நினைவாக பதிவாகியுள்ளது.
வெற்றி இலக்கணத்தின் முதல்வரே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.